விட காஸ்ட்லியான விசுவாசம் எனக்குள்ள இருக்குது. என் ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசம் அது சோதிக்கப்படும். அதான் வேதம் சொல்லுகிறார். அந்த பொன்னை காட்டிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். பொன் அக்கனியில சோதிக்கப்படுவதை போல உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். வேதத்துல பார்க்கிறோம், விசுவாசிகளின் தகப்பன் அப்படின்னு பெயர் பெறுவதற்கு கர்த்தர் அவனை சோதிக்கிறார். 25 வருஷம் காத்திருந்து அவனுடைய குமாரனை பெற்றான். அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 15-17 வருஷம் கடந்த பிறகு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மகனை கொண்டு வந்து பலி செலுத்துன்னு சொல்றார். எதுக்காக? ஆண்டவர் உன்னுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொந்த தேசத்தை விட்டு, சொந்த ஜனத்தை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு விட்டு பின்பற்றி வந்தவன் 25 வருஷம் காத்திருந்து பொறுமையா இருந்து விசுவாசித்து ஈசாக்கை பெற்றுக்கொண்டவன் இப்பொழுது ஒரு 15-17 வருஷம் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட 40 வருஷம் கடந்த பிறகும் ஆண்டவர் உன்னுடைய விசுவாசத்தை சோதிக்கிறாராம். 40 வருஷ விசுவாசி ஆபிரகாம், கர்த்தர் அவனை சோதிக்கிறார், அவனுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 17-18 வசனத்துல கர்த்தர் அவனை சோதித்த போது விசுவாசத்தினாலே தான் அதை மேற்கொண்டான் என்று வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. நீங்க 40 வருஷ விசுவாசியா இருக்கலாம், 50 வருஷ ஊழியக்காரனா இருக்கலாம், உன்னுடைய விசுவாசம் சோதிக்கப்படும். இத்தனை வருஷமா நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன், 74ஆம் வருஷத்திலிருந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன். ஆண்டவரை விசுவாசித்து விசுவாசித்து கடந்து வந்தாலும் இப்பொழுதும் சில சமயத்தில் என் விசுவாசத்தை தேவன் சோதித்தறிகிறார். நம்ம அவர் மேல வச்சிருக்கிற விசுவாசத்தை அவர் சோதித்தறிவார். ஒரு வியாதியின் மூலமாய், ஒரு பிரச்சனை மூலமாய், ஒரு தேவை மூலமாய், ஒரு போராட்டத்தின் மூலமாய், ஒரு நெருக்கத்தின் மூலமாய். ஐயா நான் இவ்வளவு ஜெபம் பண்றேனே, அவரை நம்பி இருக்கிறேனே, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி போராட்டம், ஏன் இந்த மாதிரி உபத்திரவம்? கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய விசுவாசத்தை சோதித்து பார்த்துதான் ஆண்டவர் சாட்சி கொடுப்பார். ஆபிரகாம் தன்னுடைய பட்டயத்தை கையில தூக்கிதான் ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு. கர்த்தருடைய இருதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சுட்டு பயந்துட்டார். கொஞ்சம் விட்டு அவன் ஈசாக்கை வெட்டி ரத்தத்தை சிந்திருவான்னு சொல்லி ஆபிரகாமே ஆபிரகாமே பயத்தோட கூப்பிடுறார் கர்த்தர். அவருடைய விசுவாசம் ஆண்டவருடைய உள்ளத்தை அசைத்து விட்டாரு. அவனை பலி செலுத்தினானே, பலி செலுத்தி சுட்டரிச்ச உடனே ஆபிரகாம் கேட்பான், ஆண்டவரே இந்த ஈசாக்கு மூலமா தானே என் சந்ததி பெருக நீ வாக்கு கொடுத்தீரு, நீர் பொய் சொல்லுகிற தேவன் அல்லவே, இப்போ உங்களுடைய வாக்குத்தத்தம் என்ன ஆச்சு? யாரு தலை குனியணும்? கர்த்தர் அப்படி விடுவாரா? அதான் உங்களுடைய விசுவாசம்.